Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தோம்னா மெயினான பெயர்ச்சி. நம்முடைய சேனல்ல அம்மன் அருள் டிவில தொடர்ந்து எல்லா கிரக பெயர்ச்சியுமே தொடர்ந்து நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. நான் ஆல்ரெடி சுக்கிர பெயர்ச்சி நம்ம அம்மன் அருள் டிவில தொடர்ச்சியா நான் கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். இப்ப இந்த சுக்கிர பகவான் எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறான்னு அந்த பெயர்ச்சியை பத்தி நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். அது மட்டும் இல்ல, அம்மன் அருள் டிவில நம்முடைய நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் நிறைய சப்ஸ்கிரைபர் குறைந்த நாள்ல அதிக பேர் கொடுத்துருக்கீங்க. அம்மன் அருள் டிவியில குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது இல்லாம எனக்கு நிறைய பேர் ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள் இல்லையே திரு அருளே கிடையாது. நம்முடைய குரு வாரிசுகளுக்கு நம்முடைய ஆன்மீக சிந்தனை நல்லபடியா வந்து சேரணும். இதுதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. எவ்வளவு ஒரு மனிதனுக்கு எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சரி, அந்த பிரச்சனையை எப்படி ஃபேஸ் பண்ணணும், நவகிரக கோள்களை அந்த கிரகத்துக்கு ஏத்தாப்புல நம்ம மாத்தி எப்படி அமைச்சுக்கணும், அதை பத்தி நம்ம டீட்டெயிலா வீடியோல தெளிவா கொடுக்குறோம். யாருமே கர்ம வினை இல்லாத மனிதனே கிடையாது. எந்த எல்லாத்துக்கும் ஒரு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கர்ம வினை கண்டிப்பா இறைவன் கொடுத்திருப்பார் இந்த கலியுகத்துல. இப்ப வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி பனிரெண்டு ராசிக்கும் எது மாதிரி இருக்க போகுது, அதை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த கிரக பெயர்ச்சி எப்ப நடக்குது? அதாவது பாத்தீங்கன்னா டிசம்பர் மாசம் கரெக்டாக இருபத்தி ஆறாம் தேதி விசாக நட்சத்திரம் மூணாம் பாதத்துல இருந்து நாலாம் பாதத்துக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார் சுக்கிர பகவான். அதாவது ஒரு மாத காலங்கள் அவர் இருப்பார். ஜனவரி மாசம் பதினாறாம் தேதி வரை இந்த சுக்கிர பகவான் வந்து ஒரே பாவத்துல தான் நிற்பார். ஜனவரி மாசம் பதினாறாம் தேதி வரை இந்த கிரக பெயர்ச்சி இருக்குது. இந்த இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார்? மேக்சிமம் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இதுக்குள்ளதான் அவர் பயணிப்பார். அப்ப இந்த வரக்கூடிய இந்த பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் சுக்கிர பகவான் எது மாதிரி யோகத்தை கொடுப்பார்? ஏன்னா இயற்கையிலே டக்குன்னு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம்னா சுக்கிர பகவான் தான். ஒரு மனிதனுக்கு திடீர் பணம், திடீர் வருமானம், திடீர் ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய உல்லாசமா வாழ்க்கைக்கு அதிபதியான அந்த சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சியை தான் பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிரதச சுக்கிர புத்தி வருதான்னு சொல்லி கம்பேர் பண்ணி மேட்ச் பண்ணி எடுங்க. கரெக்டா துல்லியமா பலன் இருக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம்.
அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய ஒன்பதாவது ராசி தாங்க இந்த தனுசு ராசி.
இந்த தனுராசியுடைய பொதுவான குணங்களை எடுத்து பார்த்தோம்னா இதுலயுமே ஆன்மீக சிந்தனைக்கு உள்ள ராசி எதுனா இந்த தனுசு ராசியை சொல்றாங்க. என்ன எடுத்தோம்னா ஆன்மீக சிந்தனைங்கிறீங்க. ஆன்மீகத்துல எதையுமே எந்த வேலை பார்த்தாலும் அதை ஒரு உணர்வு பூர்வமாக பண்ணக்கூடிய நபர்கள், மனசாட்சி பிரகாரம் நடக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா தனுசு ராசி தனுசு லக்னக்காரக தான். தன் மனசுக்கு என்ன போடுதோ அதை டக்குன்னு செய்வாங்க. இவங்க யார் பேச்சையும் கேட்க மாட்டாங்க. இவங்களுடைய முடிவு தான் சுய முடிவு. இங்க சொன்னாலும் கேட்பாரு, இவர் சொன்னாலும் கேட்பாரு. ஆனா இறுதி முடிவு இவர் தான் எடுப்பார். இந்த லக்னம் இந்த ராசிக்கார யாரா இருந்தாலும் சரி. இவருடைய ஃபேமிலியை பாருங்க, நல்ல ஒரு வாழ்ந்த குடும்பம்னு ஒரு பேர் இருக்கும் பாருங்க. தனுசு லக்னம் தனுசு ராசி, நாலு பேர் மதிக்கிறாப்புல ஒரு குண சிந்தனை இவர்கிட்ட அதிகமா இருக்கும். இவர் எங்கேயுமே நிறைய ஒரு மதிப்பு மரியாதையை ரொம்ப எதிர்பார்ப்பார். இவரை மதிச்சாதான் இவர் மற்றவர் மதிப்பார். அந்த குணம் அப்படியே இருக்கும் தனுசு லக்னம் தனுசு ராசிக்காரங்க. நேர்மையான சிந்தனை, எதுலையுமே ஒரு ரூல்ஸை கடைப்பிடிக்கக்கூடிய நபர்களா இருப்பாங்க. ஒரு கோடு இருக்கும், அந்த கோட்டு நேர் கோட்டை தான் போவாங்க, இங்கிட்டு போக மாட்டாங்க அங்கிட்டு போக மாட்டாங்க. அவங்களுடைய எண்ணங்கள் அப்படிதான் இருக்கும். தன்மானத்தை நிறைய பார்ப்பார். இவர் இவருடைய குணமே தன்மானம் தான். அப்ப இவர் எல்லாமே பாருங்க, குடும்பம் குடும்பம் ஃபேமிலி ஃபேமிலி நிறைய எண்ணத்தை ரொம்ப காட்டக்கூடிய நபராக இருப்பார். நல்ல ஒழுக்கமான குணம் இருக்கும், வேற ஒண்ணுமே கிடையாது. இவருடைய சிந்தனை நல்ல ஒழுக்கமானவருங்கிற ஒரு பேர் எடுத்து வச்சிருப்பார் இந்த லக்னம் இந்த ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட தனுசு லக்னம் தனுசு ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. தொடர்ந்து நம்முடைய சேனலை பாருங்க. ஒவ்வொரு கிரக பெயர்ச்சியா நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நம்முடைய சேனல்ல. நம்முடைய சேனல்ல எல்லா கிரக பெயர்ச்சியுமே கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க பாருங்க நம்முடைய சேனலுக்கு. ஏன்னா குறைஞ்ச நாள் தான் நம்முடைய சேனல் ஆரம்பிச்சு, குறைஞ்ச நாள் தான் நம்முடைய ஆன்மீக பயணத்தை தொடர்ந்து போய்கிட்டு இருக்கோம். நம்முடைய குருவாரிசுகள் வெறும் மெயினாக தனுசு ராசி என்பர்கள் நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்ததே தனுசு ராசி என்பர்கள் தான். நிறைய சப்போர்ட் பண்றீங்க. அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்தது இந்த ராசிக்காரங்க நிறைய கொடுத்துட்டாங்க. குடும்ப ஜாதகம். அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ நம்ம தொடர்ச்சியாக வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இதில் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இப்போ வரக்கூடிய இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு எது மாதிரி ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். இப்ப கிரகங்கள் எந்தெந்த இடத்துல ஒரு பொசிஷனாக இருக்கும் பார்ப்போம். தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த சுக்கிர பகவான் கிரக பெயர்ச்சி. உங்களுடைய ராசிலே பாருங்க, சூரிய பகவான் வந்துட்டாரு, செவ்வாய் பகவான் வந்துட்டாரு, புதன் பகவான் சஞ்சாரம் செய்றாங்க. மூணு கிரகம் உங்களுக்கு சஞ்சாரம் செய்யறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாம் இடத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்காம் பாவத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு, அதாவது மீன ராசியில. ஐந்தாம் பாவத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு. அடுத்து பத்தாம் பாவத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு, அதாவது கன்னிகா ராசியில. அடுத்து பன்னிரெண்டாம் பாவத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறாரு.
இந்த சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு பன்னிரெண்டாம் பாவத்துல இருக்கார். பொதுவாக பன்னிரெண்டாம் பாவத்துல ஒரு சுக்கிரன் இருந்தால் அது ஒரு யோகம்னு சொல்லுவாங்க. என்னை பொறுத்தவரையும் இது மிகப்பெரிய ஒரு பாக்கியமான ஒரு பெயர்ச்சின்னு சொல்லுவேன். தனுசு ராசிக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிரக பெயர்ச்சின்னு சொல்லுவேன். நிறைய நல்ல விஷயம் நடக்கக்கூடிய பெயர்ச்சி இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி. ஏன்னா தனுசு ராசிக்கு பொதுவாக பாருங்க, சுக்கிரன் ஆறாம் வீட்டு அதிபதி, பதினோராம் வீட்டு அதிபதி. இப்ப ஆறாம் இடம் தான் போய் பன்னிரெண்டாம் பாவத்துல போய் உட்காந்துருக்கு. ஏன் அது விபரீத ராஜயோகமா மாறுது பாருங்க. இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு இவங்களுக்கு இனிமே எந்த ஒரு துன்பமும் இல்லைங்குது. ஆறுங்கிறது என்ன? எதிரி, பகை, பிரச்சனை தானே. அது போய் பன்னெண்டாம் இடத்துல வந்தா நல்லது தானேங்க. இப்போ எதிரி இருக்க மாட்டான்ல. அப்போ இந்த வரக்கூடிய இந்த சுக்கிர பெயர்ச்சி அது லாபத்தை தான் உங்களுக்கு கொடுத்து வர, இங்க நஷ்டத்தை கொடுக்காது. தனுசு ராசிக்காரங்க இன்னும் ஒரு ஒரு சரியான ஒரு அனுகூலத்துக்கு இன்னும் வரலை. தனுசு லக்னம் தனுசு ராசி என்பவர்கள் நிறைய ஒரு தடைகளை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. குடும்ப ரீதியாக நான் சொல்றேன், குடும்ப ரீதியாக, பண ரீதியாக, வீடு, இடம், பூமி, இது எது சம்பந்தமா பாருங்க, நிறைய பேருக்கு பிரச்சனை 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 பிரச்சனை. சுகங்கிறது உங்கள்ட்ட சரியா இருந்திருக்காது பாருங்க. ஒரு நிம்மதியா ஒரு சுகங்கிறது யாருக்கெல்லாம் ஜாதகத்துல திசா புத்தி சரியா இல்லையோ ஒரு சுகமான ஒரு வாழ்க்கையை வாழ மாட்டாங்கன்னு அர்த்தம். வருமானத்துல ஒரு தடை, வரவுக்கேற்ற செலவுகள் இருந்திருக்கும், எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் தடைப்பட்டிருக்கும், இடத்துல, பூமியில, வண்டியில, வாகனத்துல ஏதாச்சும் ஒரு வரைய செலவு நீங்க பார்த்துருப்பீங்க. இது எல்லாமே ஒரு மந்தமா கொண்டு போயிருப்பாங்க. இனிமே நீங்க போகக்கூடிய பாதை சரியான பாதை. குரு உங்களுக்கு வக்கர நிவர்த்தி ஆயிட்டாரு. உங்க ராசியை நோக்கி சுக்கிர பகவான் வர வேற போறாரு. அப்ப எல்லாமே உங்களுக்கு யோகமா மாறுது பாருங்க. இனிமே எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல நேரம் பிறந்துருச்சு. என்னை பொறுத்தவரை இந்த ராசிக்காரர்களுக்கு, இந்த லக்னக்காரர்களுக்கு நல்ல டைம் ஆரம்பிச்சிருச்சு. இனிமே இதை நீங்க பயன்படுத்துறது தான் உங்களுடைய வேலை. இனிமே எவ்வளவு வந்தாலும் சரி சமாளிக்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருதுங்க. தைரியம் நடிங்க. இனிமே நீங்க தான் ராஜா. உங்க வாழ்க்கையில வரலாறு காணாத ஒரு மாற்றம் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி அமைச்சு கொடுக்கும். யாருக்கெல்லாம் தசா புத்தி நல்லா இருக்கோ, ஏன் வரலாறு காணாத ஒரு மாற்றம் நான் சொல்றேன். உங்களுடைய ராசியில தான் பாக்யாதிபதி சூரியன் சஞ்சாரம் செய்யறாரு. பாக்யாதிபதி சஞ்சாரம் செய்யறாரு. பத்தாம் வீட்டதிபதி சஞ்சாரம் செய்யறாரு. அப்ப பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே சூப்பரா இருக்கும். அரசியல் தொடர்பு எடுத்தவன் நான் சொல்றேன், அரசாங்கம் அரசியல் தொடர்பு சூப்பரா இருக்கும் பாருங்க. இப்ப இந்த நேரத்துல இந்த லக்னக்காரங்க மெயினா தனுசு லக்னமும் பார்த்துக்கணும், தனுசு ராசிக்கும் சொல்றேன், சூப்பரா டைம் கொண்டு போவார். அரசாங்கம், அரசியல் தொடர்பு, கூட்டு தொழில் சூப்பரா இருக்கும். நண்பர்கள் பழக்க வழக்கம், ஃப்ரெண்ட்ஷிப் மூலமாக வருமானங்கள், எழுத்து கணிதம் சம்பந்தமாக, ஏதாச்சும் இடத்துலயே பூமிலேயே டாக்குமெண்ட்லேயே ஏதாச்சும் வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் கிடக்குதுன்னா ரிசல்ட் உங்க பக்கம். இப்போ நீங்க ஒரு பெருங்கொண்ட பணத்தை வாங்குறாப்புல ஒரு யோகத்தை காட்டுது. உங்களுக்கு ஏதோ பணம் வருமானம் பெருங்கொண்ட இன்கம் வரணுங்கிற அமைப்பு இப்போ அமைச்சு கொடுக்க போறாரு தனுசு ராசி தனுசு லக்னக்காரர்களுக்கு. அப்ப எதிர்பார்த்த லாபங்கள் வருமானங்கள் எல்லாமே சூப்பரா இருக்கு. நான் வருமான ரீதியா சொல்றேன், இந்த சுக்கிர பெயர்ச்சி நிறைய ஒரு மாற்றத்தை கொடுக்க போகுது. இன்கம் சூப்பரா இருக்கும். வீடு வாங்காதவங்க, இடம் வாங்காதவங்க, பூமி வாங்காதவங்க, இது எல்லாமே வாங்குற யோகம் வரப்போகுதுங்க தனுசு ராசி என்பவர்களுக்கு. இதில் உள்ள பிரச்சனையும் சரியாகி நிம்மதியா வாழ போறீங்க. உங்களுக்கு அதாவது நிம்மதியான ஒரு வாழ்க்கை பயணிக்க போறீங்கன்னு அர்த்தம். நிறைய பேர் இடம் சம்பந்த பிரச்சனை, பூமி சம்பந்த பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கெல்லாம் அலையில பார்த்தீங்க, அந்த வம்பு வழக்கெல்லாம் சரியாகும் பாருங்க. இப்ப வேலையில பிரச்சனை, உத்தியோகத்துல பிரச்சனை, நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் இப்ப நிரந்தரமா கிடைக்க போகுது உங்களுக்கு. வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்கலாம் பாருங்க, கண்டிப்பா கிடைச்சிருங்க. வெளிநாடு வெளியூர்ல வேலை பார்க்குற அனைவருக்குமே வேலை உத்தியோகம் கிடைச்சிரும். சூப்பரான டைம் அமைச்சு கொடுக்குறாரு இப்ப. அப்ப வேலை உத்தியோகம் நம்ம நிம்மதியா அமைச்சு நல்லா ஒரு அனுகூலமா பார்க்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்க போறாரு. நான் வேலையை உத்தியோகம் பத்தி நீங்க கவலையே பட வேணாம். இனிமே அந்த பிரச்சனை இருந்தாலும் சரியாகும். உங்களுக்கு வேலையை நீங்க விரயம் பண்ணி உங்களை விரயம் பண்ண வச்சாங்களா, ஏதாச்சும் ஒரு கலகம் வந்து பிரச்சனை வந்து நடந்திருக்கு பாருங்க செப்டம்பர் மாசத்துக்கு அப்புறம் தனுசு லக்னம் தனுசு ராசிக்காரர்களுக்கு. இப்ப அந்த பிரச்சனை சரியாகும் பாருங்க. உங்களுக்கு சரியாகி நிம்மதியான ஒரு வேலை, ஒரு மன நிம்மதியான ஒரு வேலை கிடைக்கும் பாருங்க. அதே மாதிரி தொழில் இப்ப பண்ணுங்க, தொழில்ல சூப்பரா இருக்கும் லாபம், நல்ல எதிர்பாராத ஒரு லாபத்தை கொடுத்துருவாருங்க. இப்ப தொழில் ரீதியா நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்க போறார். தொழிலும் வெளிநாடும் சூப்பரா இருக்கும் தனுசு லக்னம் தனுசு ராசி என்பவர்கள். ஏன் தொழில் நல்லா இருக்குங்கிற வார்த்தையை நம்ம சொல்றோம்? தொழில்கார அதிபதி யாரு? புதன் தானே. உங்களுக்கு அவர் தானே புதன் தொழில். அவர் உங்க ராசிக்கு வந்துட்டாருங்க. அப்ப தொழில் சார்ந்த விஷயம் நிறைய பேர் முயற்சி பண்ணலாம். தொழில் இந்த சுக்கிர பெயர்ச்சி வாழ்க்கையில சூப்பரா இருக்கும். அதாவது தொழிலாளியா உள்ளாலும் முதலாளியாக போறான்னு அர்த்தம். அப்படி எடுத்துக்கோங்க. நிறைய பேர் கண்டிப்பா வரும். வருமான பொருளாதாரம் சூப்பரா இருக்கு. ஏன்னா சனிபகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார், வெற்றியில போய் உட்காந்துட்டாரு. அப்ப இனிமே நல்ல ஒரு வருமான இன்கம், தங் தங்கம் பொன் பொருள் சேர்க்கை எல்லாமே கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் வக்ர நிவர்த்தியா இனிமே பார்க்கறதுனால சொல்றேன் உங்களுக்கு. தங்கம் பொன் பொருள் சேர்க்கை இது எல்லாமே சூப்பரா இருக்கும் உங்களுக்கு. திசாபுத்தி மட்டும் நல்லா நடந்துட்டா நான் சொன்ன விஷயம் எல்லாமே நல்லா இருக்கும். திருமணத்துல ஏதாச்சும் பிரச்சனை, தடை தாமதமா இருக்கு, சரியாக அமையலை, திருமண வாழ்க்கை சரியா இல்லைன்னா அதில் ஃபீல் பண்ற அனைவருக்கும் சொல்றேன், திருமண வாழ்க்கை இப்போ சூப்பரா இருக்கும். இனிமே கணவன் மனைவி பிரச்சனை குறையும். குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்றவங்க நீங்க இனிமே முயற்சி பண்ணுங்க. இப்போதாங்க குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேருக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிரும்.
குழந்தைக்காரகர் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால அந்த வீட்டு அதிபதியும் குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை யோகத்தினால சொல்றேன். என்னை பொறுத்தவரைக்கும் பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், அடுத்து குழந்தை, இது ரெண்டுமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும். கமிஷன் பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும். ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும். டீச்சிங் லைனில் உள்ளவங்க, ஆசிரியர் வேலை பார்க்கணும்னா நல்ல ஒரு உதவி பரிமாற்றங்கள் கிடைக்கும். பேங்க்ல வேலை பார்க்குற எல்லாருக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். கல்வி நிறுவனம் வச்சு நடத்துறவங்க அனைவருக்குமே சூப்பரான யோகம் இருக்கு. இப்போ எங்கே போய் கடன் கேட்டாலும் கடன் உதவி உடனே கிடைக்கும். இப்போ இது எல்லாமே அனுகூலமாக அமைச்சு கொடுக்குறார். காதல் திருமணம் சக்சஸ் ஆகும். இரண்டாவது திருமணம் சக்சஸ் ஆகும். திருமண வாழ்க்கை பிரச்சனை எதுவுமே இல்லை நிறைய பேருக்கு. இந்த ராசி இந்த லக்னக்காரர்களுக்கு ஆன்மீக சம்பந்தப்பட்ட பயணம் சூப்பராக இருக்கும். நிறைய கோவில் வழிபாடுனா நீ நிறைய நீ பண்றாப்புல வந்துடும் பாருங்க. குரு பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறதுனால நிறைய ஒரு கோவில் வழிபாடு நீங்க பண்றாப்புல வந்துடும். கோவில் பயணத்தை மேற்கொள்றாப்புல வந்துடும். அரசியல் தொடர்பு பயங்கரமா இருக்கும் பாருங்க. அரசியல்வாதி என்னை பொறுத்த நான் ஃபர்ஸ்டே சொல்லிட்டேன், அரசியல்வாதி சூப்பரா இருக்குது. அரசாங்க வேலை, அரசியல் வேலை, படிப்பு கல்வி நிறைய பேருக்கு கல்வியில நல்லா வரும். பெற்றோருக்கு நல்ல பேர் எடுத்து கொடுப்பாங்க பாருங்க மாணவ மாணவிகள். விளையாட்டுத்துறை, கமிஷன் பிசினஸ்ஸு, ஸ்போர்ட்ஸு சம்மந்தப்பட்ட துறை, இது எல்லாமே நல்லா ஒரு முன்னேற்றம் வந்துடும். உடல் மருத்துவ செலவுமே இல்லை. இனிமேல் நிறைய பேருக்கு மருத்துவ செலவுலாம் வச்சுங்களேன், அந்த மருத்துவ செலவுலாம் குறைஞ்சிரும். ஷேர் மார்க்கெட்டிங் பிஸ்னஸ்னால் நிறைய இன்க்ரீஸ் ஆகும். நிறைய பேர் பேங்க்ல வேலை பார்க்குறவங்களாம் பாருங்க சூப்பராக இருக்கும். பேங்க்ல வேலை பார்க்குறவங்க, ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல லாபங்கள் உண்டு. மெயினாக பெண்கள் சாதிக்கலாம். பெண்களுக்கு ஒரு தைரியமான ஒரு விஷயம் இப்போ நடக்க போகுது. ஒரு தைரிய வீரியம் வரப்போகுது பெண்களுக்கு. அப்போ எதிர்பாராத ஒரு பதவி உயர்வோ ப்ரமோஷனோ ஏதாச்சும் பெண்களுக்கு நல்லா சாதகமாக அமையும் பாருங்க. இப்போ நம்ம நட்சத்திர பலனுக்குள்ள போயிருவோம். அதில் அவருடைய முதல் நட்சத்திரம் மூல நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலையுமே நிறைய பிடிவாத குணம் இருக்கும் உங்கள்கிட்ட. ஒரு விஷயம் நினைச்சிட்டாங்கன்னா அது பிடிவாத விஷயம், அந்த விஷயத்தை முடிக்கணும்னா இவங்களுடைய பிடிவாதம் பண்ணி அந்த வேலையை முடிச்சிருவாங்க. அந்த குணம் அப்படியே இருக்கும் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு. மருத்துவர், டெய்லர் வேலை பார்க்குறது, கெமிக்கல்ல வேலை பார்க்குறது, மண் சம்மந்தப்பட்ட சில ஏற்பாடு பண்ணுறது, கட்டிட சம்மந்தப்பட்ட துறையில போகிறது, வெளிநாட்டில் வேலை பார்க்குறது நிறைய பேர் பாருங்க. இன்ஜினியரிங் ஃபீல்டு இது எல்லாமே இந்த துறையில இருப்பாங்க. இந்த மூணு நட்சத்திரம் பிறந்தவங்க கண்டிப்பா இருப்பாங்க பாருங்க. ஆன்மீகத்துல வருமானம் திட்டுறது எல்லாமே இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. உங்களுக்கு வரக்கூடிய எதிர்காலம் எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. பயணங்கள் வெளிநாட்டுல வெளியூர்ல வசிப்பவர்கள் எல்லாருக்குமே தொழில் ரீதியா சூப்பரா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி ஏதாச்சும் ஒரு ப்ரமோஷன் கிடைக்க போகுது. மாமனார் மாமியார் சம்மந்தப்பட்ட உறவுகள் நீடிக்கும். அந்த சொத்துகள் கிடைக்கலாம். இடம் பூமி சம்பந்தமா உங்களுக்கு அனுகூலம் வரலாம். இது எல்லாமே கிடைக்க போகுது. நீங்க ஏதாச்சும் கடன் வாங்கியாச்சும் இடம் பூமி வாங்க போறீங்கன்னு அர்த்தம்.
தொழிலில் ஒரு முதலீடு பண்ணலாம்னு ஒரு பிளான் வரும் உங்களுக்கு. இந்த நேரத்தில் நிறைய பேர் கண்டிப்பாக இந்த சுக்கிர பெயர்ச்சி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுத்துருவார். வேலை உத்தியோகத்துல ப்ரொமோஷன், ஏதாச்சும் வேலை உத்தியோகமே உங்களுக்கு பறி போணுச்சுன்னா அந்த எதிர்பாராத ஒரு இதையும் தாண்டி ப்ரொமோஷன் கிடைக்க போகுது. உடல் உபாதனமே இருக்காது, மருத்துவ செலவு இருக்காது. ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை நல்லா இருக்கும். குழந்தை பாக்கியம் நல்லா நேரம் கிடைச்சிரும். வீட்டுல இடத்துல பூமியில ஏதாச்சும் ஒரு பிரச்சனை சரியாகி நல்லா அனுகூலமாக அமைஞ்சிரும். அதாவது இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இனிமே எதிர் எதிர்காலங்கள் சூப்பராக கொண்டு போறாரு. அடுத்து பூராட நட்சத்திரத்துல பிறந்தவங்க நிறைய பேர் இந்த கலை இசையை ரொம்ப விரும்பக்கூடிய நபர்கள். இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டாவே ஒரு நாகரிகமா வாழ்வாங்க. இதுலையுமே ஒரு நாகரிகம்னு சொல்லுவாங்கல்ல, இவங்களுக்கு இந்த அடாவடியா பேசுறது கத்துறதுனா பிடிக்காது. டீசெண்டா பொறுமையா இருப்பாங்க. முகம் அழகான தோற்றம் இருக்கும் பாருங்க. இவங்களை ஒரு பார்த்தவங்க ஒருத்தர் கவரக்கூடிய தன்மை யார்கிட்ட இருக்குன்னா இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்கள கண்டிப்பாக உண்டு. ஒருத்தரை பார்த்தவனா கவரக்கூடிய தன்மைகள். இவங்களுடைய முகம் பாருங்க ஒரு தெளிவா இருக்கும், ஃப்ரெஷ்ஷான ஒரு தெளிவா உள்ள நபராக இருப்பாங்க. இதுலையுமே இசை கலை இதெல்லாம் நிறைய பேர் ஈடுபாடு கண்டிப்பா பண்ணுவாங்க. மனைவி மேல நிறைய அன்பா இருப்பாங்க. இல்லைன்னா ஆண்களா இருந்தா மனைவி மேல அன்பா இருப்பாங்க, கணவராக இருந்தா பெண்கள் மேல நிறைய பேர் தன்னுடைய மனைவி மேல நிறைய அன்பை வச்சிருப்பாங்க. அப்ப திருமண தம்பதிகள் நல்ல ஒரு சந்தோஷமா வாழக்கூடிய நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் சொல்லலாம். மனசுக்குள்ள நிறைய ஆசைகள் இருக்கும் லைஃப்ல. இதை சாதிக்கணும், அதை சாதிக்கணும், தொழில் நல்லா போகணும், பெருங்கொண்ட பணம் இதெல்லாம் கிடைக்கும், வேலை வேலை பிசினஸ் பிசினஸ், இவருடைய எண்ணங்கள் எல்லாமே மைண்ட் செட்லாம் இதில் தான் இருப்பாங்க. இவங்களுக்கு பாருங்க, இப்போ வெளிநாடு வெளியூர்ல உள்ளவங்கலாம் சூப்பரா இருக்கு. கொஞ்சம் நண்பர்கள் பழக்க வழக்கம் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. காசு பணம் கொடுக்கல கொஞ்சம் கவனத்தோடு கொடுங்க. இந்த நேரத்துல மட்டும் பதினொன்று கோடி பன்னெண்டாம் இடத்துல வர்றதுனால இதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. எதிர்பார்த்த லாபத்துல கொஞ்சம் கவனம் தேவை. அதே மாதிரி வெளிநாடு வெளியூர் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர்ல வசிப்பவங்களாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். மருத்துவத்துறையில உள்ளவங்க நல்லா இருக்கும். கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட துறை சூப்பரா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட துறை சூப்பரா இருக்கும் இந்த துறையில உள்ளவங்க. அது இல்லாம அழகு சாதன பொருட்களை வச்சு பிசினஸ் பண்றாங்க பாருங்க, அவங்களுக்கும் நல்லா இருக்கும். உத்தியோகத்துல உயர் பதவி கிடைச்சிடும். உத்தியோகத்துல உயர் பதவி ப்ரமோஷன் கிடைக்கும் வெளிநாட்டு வெளியூர்ல உள்ளவங்களுக்கு. படிப்பு கல்வியை தடை பண்ண மாட்டாரு. அரசாங்கம் சம்பந்தமா முயற்சி பண்ணவங்களுக்கு அரசாங்க வேலை கிடைச்சிரும். வெளிநாடு வெளியூர் பிசினஸ், ஏற்றுமதி இறக்குமதி பிசினஸ் சூப்பரா இருக்கும். ஜுவல்லர்ஸ் வச்சு இந்த நகைக்கடை, இந்த ஃபேன்சி சம்மந்தமா பெரிய பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருக்கவங்களாம் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. கலை சம்மந்தப்பட்ட துறை எல்லாமே சூப்பரா இருக்கும் இந்த சுக்கிர பயிற்சியில. அப்போ அந்த சுக்கிர பயிற்சி எந்த ஒரு முயற்சி எடுத்தால் உங்க பக்கம் வெற்றிகள் வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அடுத்து உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இவங்க எதுலையுமே தைரிய குணத்தை விட மாட்டாங்க. இவங்க தைரிய சிந்தனை இவங்கள்ட்ட நிறைய இருக்கும். ஒரு நினைச்சத்தை நினைச்சாங்கன்னா ஒரு தன்னம்பிக்கை விடாத நபர்கள் யாருன்னா இவங்க தான். நிறைய தடைகள் வரும், அந்த தடைகளை தாண்டி வெற்றியை பார்க்கக்கூடிய நபர்களும் இவங்க தான். எது வந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற தைரிய குணத்தை இவங்க விட மாட்டாங்க.
இதுலையுமே நேர்மையான குணம் இருக்கும். இதுலையுமே நேர் வழியில போகக்கூடிய கேரக்டர் சொல்லலாம் அவங்கள. அதாவது நேர் வழியில போகக்கூடிய நபர்கள் யாருன்னா இந்த ராசிக்காரங்க தான் தனுசு ராசி அன்பர்கள். தன்மான மதிப்பு மரியாதை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. அதாவது இந்த உத்திராடத்துல பிறந்துட்டாவே தன்மானத்தை ரொம்ப எதிர்பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. உங்களுடைய நட்சத்திர அதிபதியும் ஒரு ராசிக்கே வந்துட்டாருங்க. ஏதோ ஒரு உயர்ந்த பதவி, ஏதோ உயர்ந்த ப்ரொமோஷன் ஏதோ நட உங்களுக்கு கிடைக்க போகுது. அதாவது இந்த உத்திராட நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டத்தை அமைச்சு கொடுக்குறாரு. சிறு பயணங்கள் பண்ண போறீங்க, அது நல்லதா இருக்க போது. அரசியல் தொடர்பு சூப்பரா இருக்கும். அரசாங்கம், அரசியல், படிப்பு கல்வியில மேல் படிப்பு, பட்ட படிப்பு சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு ஒரு தலைமை பொறுப்பு உங்களுக்கு வரப்போகுது. எதிர்பார்த்த தொழில நல்லா லாபத்தை பார்க்க போறீங்க. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். இனிமேல் வரக்கூடிய எதிர்காலங்கள் நண்பர்கள், கூட்டு தொழில், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் தொழில் பண்றவங்க, ஐஏஎஸ் ஐபிஎஸ் துறையில வேலை பார்க்குறவங்க எல்லாருக்கும் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். கவர்மெண்ட் சம்பந்தமா வேலை பார்க்க ஊழியர்கள் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றத்தை அமைச்சு கொடுத்துருவார். வரக்கூடிய இந்த சுக்கிரபகவான கிரக பயிற்சி பாருங்க, உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு அனுகூலமா இருக்குது. வெளிநாடு வெளியூர் பிசினஸ் சூப்பரா இருக்கும். வரக்கூடிய சுக்கிரபகவானுடைய கிரக பயிற்சி தனுசு ராசிக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு பயிற்சியாக அமைகிறது.